கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வார்த்தையிலே இப்படி வாசிக்கிறோம். பவுல் ஆலோசனை சங்கத்தாரை உற்று பார்த்து, சகோதரரே, இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல்மனசாட்சியோட தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று சொன்னான் என்று காண்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலன் பவுல் என்று சொல்லுகிறவர் சவுலாக இருந்து சபையை துன்புறுத்தின ஒரு நாள் உண்டாயிருந்தது. அப்பொழுது அவர் ரொம்ப கோடீஸ்வரனாக இருந்தார், ரொம்ப படித்தவர், நல்ல செல்வாக்கோட இருந்தார். ஆனால் ஒரு நாள் கர்த்தர் கொடுத்த தரிசனத்தின் முக வழியாய் அவர் தேவனுக்கு அடுத்து வந்த பொழுது இந்த உலகத்தில் அழிந்து போகிற கோடிகளுடைய சொத்தை அவர் ஒரு பொடிக்கு துல்லியமாய் அவர் எண்ணி எல்லாவற்றையும் அவர் குப்பையாக எண்ணி புறந்தள்ளினார். ஆனால் அவர் ஆரம்பத்திலே தேவனோடு எவ்வளோ பற்றுதலாய் வந்தாரோ அதுக்கு பிறகு அவருக்கு கல்லேறு, ஜெயில், நிறைய தண்டனைகள் அவர் அனுபவித்தார். அவர் கப்பல் நாசங்கள், அவருடைய சொத்துக்கள் அழிந்து போனது, இப்படி ரொம்ப ரொம்ப பாடுகள் அவர் பட்ட பொழுதும் அவர் சொல்ல அவர் ஆலோசனை, அவரை குற்றவாளி என்ற ஆலோசனை சங்கத்துக்கு முன்னே நிறுத்தின அந்த தலைவர்களை பார்த்து சொல்லுகிறார், எல்லா விஷயங்களிலும் இந்நாள் வரை நான் நல் மனசாட்சியோட தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் முதல் ஆரம்பத்திலே எப்படி தேவனுடைய சமூகத்தில் விசுவாசம் வைத்தாரோ அதே போல தான் அவர் இந்த பாடுமகள் கடந்து பாடுகள் வழியாய் கடந்து வந்த பொழுதிலும் அதே நல் மனசாட்சியோட கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்மை தான் சோதித்து பார்க்க வேண்டும். ஒரு நாள் ஆலோசனை சங்கத்தின் முன்பாக அல்லன்னா நியாயாசனத்தின் முன்பாக நாம் நிற்கும்போது இந்த பவுலை போல நம்மால் சொல்ல முடியுமா? நான் இதுவரை கர்த்தரிடத்தில் நான் அன்பு வைத்த அல்லன்னா விசுவாசம் வைத்த நாளில் இருந்து தொடங்கினது போல இந்நாள் வரையில் என் பாடுகளும் கண்ணுநீர்களிலும் மத்தியிலையும் நான் கர்த்தருக்கு முன்பாக விசுவாசத்தில் நல்மனசாட்சியோடு நான் நிற்கிறேன் என்று நம்மளால் சொல்ல முடியுமா என்று நாம் தான் நம்மை சோதனை செய்து பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எங்கே விழுந்தோம் என்று பார்த்து அங்கே இருந்து எழும்பி தேவனுக்கென்று நிற்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, பாடுகளும் போராட்டங்களும் வேதனைகளும் நிறைந்த இந்த உலகத்திலே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரே, ஒரு நாள் நாங்கள் நியாயாசனத்தின் முன்பாக நாங்கள் ஆண்டவரை வந்து நிற்கும் பொழுது ஆண்டவர் இந்த பவுல் சொன்னது போல நான் ஆரம்பத்தில் எப்படி ஒரு நல் மனசாட்சியோடு கர்த்தரிடத்தில் இருந்தேனோ அதே போல நல்லொரு மனசாட்சியாய் நான் கடைசி வரை இருந்தேன் என்று சொல்வதற்கான கிருபையும் பாக்கியத்தை எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தாரும் ஆண்டவரே. அந்தியமறையிலும் அது வலது கரம் பிடித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.